கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு மத்தேயு சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரத்தினுடைய பின்னணியும் பிற்பாடு குஷ்டரோகத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த குஷ்டரோகத்தை எப்படி கண்டுபிடிப்பார்கள் என்றும், வேதத்தில் முத முத குஷ்டரோகி என்று அடையாளப்படுத்தப்பட்டவர் மிரியாம். எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆறு விதமான குஷ்டரோகத்தை குறித்து இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ரெண்டுல இருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, ஒருவனுக்குள்ள குஷ்டரோகம் என்பதை எப்படி கண்டுபிடிப்பார்கள் என்று சொன்னா, கைகளிலோ விரல்களிலோ ஏதாகிலும் அதாவது தோல்ல வெடிப்பு காணப்படுமானா மனைவியானவர் தன் புருஷனுக்கு வைத்தியம் பார்ப்பாங்க. அது குணப்படாம நாளுக்கு நாள் அந்த வெடிப்பு அதிகமாக ஆகுமா ஆகுமானா அவர் கொண்டு போய் ஆசார இடத்துல என்ன பண்ண காண்பிப்பாங்க. ஆசாரியம் பரிசோதித்து பார்த்து இது குஷ்டரோகம்தான் சொல்லி துல்லியமானவனை கண்டுபிடிப்பார். ஆசாரியன் குஷ்டரோகம் என்று சொல்லி அறிந்த உடனே அவர் அதற்கு பிற்பாடு வீட்டுக்கு வரவே கூடாது. பாளையத்துக்கு புறம்ப நபனா அவர் காணப்படணும். மனைவி பிள்ளைகள் அவர் கண்ணுக்கு முன்பதாக வாயிறதை பார்க்கலாமே தவிர அவர் வீடுகளில் பிரவேசிப்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. மனைவி பிள்ளைகள் கொண்டு போய் பாளையத்தின் வாசல் ஆகாரத்தை வச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த குஷ்டரோகி வந்து நம்ம எடுத்து கொண்டு போயிடுவான். இது போலதான் குஷ்டரோகம் ஆரம்ப நாட்களில் கண்டுபிடிக்கப்படும். அது மாத்திரம் இல்லை தேவ பிள்ளைகளை, இரண்டாவது இந்த குஷ்டரோகமானது தன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையில காணப்படுகிற ரகசிய பாவங்களுக்கு அடையாளமாக காணப்படுகிறது என்று சொல்லி, உதாரணத்திற்கு பெத்தானியாவில் இருக்கிற மார்த்தாள், மரியாள், லாசர், அவங்க தகப்பனார் பெயர் சீமோன். தேவ பிள்ளைகளே, குஷ்டரோகியாகிய சீமோனுடைய பிள்ளைகள் என்று இவர்களை குறித்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குஷ்டரோகம் எதனால் அவருக்கு வந்தது என்று சொன்னா, விபச்சார ரகசிய பாவங்கள் நிமித்தம்தான் அந்த சீமோனுக்கு குஷ்டரோகம் வந்தது. அவர் மரித்து போன பிற்பாடு இந்த மூன்று பிள்ளைகளும் தெருக்களிலே வீதிகளிலே நடந்து போகும்போது குஷ்டரோகியுடைய பிள்ளைகள் குஷ்டரோகியுடைய பிள்ளைகள் என்று சொல்லி எல்லாராலும் பரிகாசம் பண்ணுகிறபடினால தான் பெத்தானியாவில் ஒதுக்குப்புறமாய் இவங்களுடைய வீடு இருந்தது. இயேசு கிறிஸ்து எப்பெல்லாம் போவாரோ அவங்க வீட்டுக்கு பெத்தானியாவுக்கு போகும்போதெல்லாம் இயேசு கிறிஸ்து அவங்க வீட்டுக்கு போவார். போன உடனே மரியா இயேசுவினுடைய வார்த்தை கேட்பதில் வாஞ்சியாக கர்த்தருடைய பாதத்துல உட்காருவாங்க. யாரும் தன்னை ஏற்றுக்கொள்ளாத இருக்கிற தன்னுடைய வீட்டுக்கு இயேசு கிறிஸ்து வருகிறாரே என்று சொல்லி மரியா மார்த்தாள் என்ன பண்ணுவாங்கன்னா, இயேசு கிறிஸ்து விருந்து உபசரிப்பு காரணத்துல ஆர்வமாய் காணப்படுவாங்க. அது மாத்திரமல்ல, லாசருவை கர்த்தர் அதிகமாய் சிநேகித்தார் என்றும் வேதத்துல சொல்லப்படுகிறது. ஆக தேவ பிள்ளைகளே, இந்த குஷ்டரோகமானது அந்தரங்க வாழ்க்கையில காணப்படுகிற ரகசிய பாவங்களுக்கு அடையாளமாக எது வரும்னா குஷ்டரோகம் வரும் என்று வேதத்துல இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரம் இல்ல, குஷ்டரோகத்துல ஆறு விதமான வகையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது காரியம் வெண்குஷ்டம். மத் யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, மோசேவுக்கு ஊழியத்தின் அடையாளத்திற்காக கொடுக்கப்பட்டதுதான் இந்த வெண்குஷ்டம். திரும்ப கர்த்தர் மடியில உன் கையை போடு என்று சொன்ன உடனே அந்த வெண்குஷ்டம் மறைகிறத நம்ம பார்க்க முடியும். சீரியா தேசத்தின் தளபதியா இருக்கிற நாகமானுக்கும் ரெண்டு சா ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல இந்த நாகமானுக்கு வந்தது என்ன ரோகம்னா, என்ன குஷ்டரோகம் என்று சொன்னா வெண்குஷ்டம் தான். இந்த வெண்குஷ்டம் புண்கள் ஏற்படுத்தாது, தோல் நிறமாற்றம் தான் பாதிக்கப்படும். முதலாவது காரியம் வெண்குஷ்டம். தேவ பிள்ளைகளே, இது எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலையும் மிரியாமுக்கு வெண்குஷ்டம் வந்ததை நம்ம பார்க்க முடியும். இரண்டாவது தேவ பிள்ளைகளே, அரிக்கின்ற குஷ்டம் என்று லேவியராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்னுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. இது எதனால வரும் என்று சொன்னா, வஸ்திரம், தோல் போன்ற தோலினால் செய்யப்பட்ட பொருட்களினால ஏற்படுகிற குஷ்டம், அதாவது அரிக்கிற குஷ்டத்துக்கு தான் அரிப்பு குஷ்டம் என்று சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு தோல் உடைகளை உடுத்தினாலோ அல்லது தோல் சம்பந்தப்பட்ட பெல்ட்டு அல்லது அது வாட்சு பட்டை இதை கட்டினாலோ அந்த இடத்துல ஒரு விதமான அரிப்புகள் ஏற்படும். இதுதான் அரிக்கின்ற குஷ்டம் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது அரிக்கின்ற குஷ்டரோகம் லேவியராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தொன்னுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, வஸ்திரம், தோல், தோலினால செய்யப்பட்ட பொருட்கள் போன்ற பயன்படுத்த நிமித்தமா ஏற்படுகிற குஷ்டமே அரிக்கின்ற குஷ்டரோகமாகும். தேவ பிள்ளைகள், ஒரு சிலருக்கு தோலினால செய்யப்பட்டு அதாவது பாதரட்சை போடும்போது ஒரு விதமான அரிப்புகள் ஏற்படும். அல்ல என்று சொன்னா கையில கட்டுகிற வாட்சி, தோல் பட்டையினால செய்யப்பட்ட வாட்சினால கைகளில ஏற்படுகிற அரிப்பு, இதுதான் அரிக்கிற குஷ்டரோகம். அதாவது தோல்னால செய்யப்பட்ட பொருட்களினால ஏற்படுகிற குஷ்டரோகமே அரிக்கின்ற குஷ்டரோகம் என்று வேதத்துல சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக சொறி குஷ்டம். என் லேவியராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ஒருவருடைய தலையில அல்லது தாடியில உண்டாகிற அதாவது குஷ்டமே சொறி குஷ்டம் ஆகும் என்று வேதம் சொல்லுது. ஒரு சிலரை பார்ப்போம்னா தலையை சொரிஞ்சிக்கினே இருப்பாங்க, தாடியை சொரிஞ்சிக்கினே இருப்பாங்க. எங்கெல்லாம் ரோமங்கள் இருக்கிறதோ அந்த இடத்துல என்ன சொறிவாங்க. இதுதான் சொறி குஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. நான்காவதாக வேக்காட்டினால எழும்பும் குஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. இது லேவியராகமும் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, ஒருவனுடைய சரீரத்தின் மேல் நெருப்பு பட்டு வெந்து அந்த வெந்து வேக்காடு நிமித்தமா ஆறி போனாலும் அந்த இடத்துல உண்டாகிற அதாவது குஷ்டம் இது வேக்காட்டு குஷ்டம் என்று வேதத்தில் நம்ம அழ அழைக்கப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, ஒரு சிலருக்கு தீகாயம் பட்டு அது ஆறினாலும் கூட அந்த இடத்துல ஒரு விதமான புண் தழும்புகள் எப்போதும் என்ன பண்ணா காணப்படும். இதுதான் வேக்காட்டினால எழும்புகிற குஷ்டம் என்று நான்காவது சொல்லப்படுகிறது. ஐந்தாவதாக தலையில் எழும்புகிற குஷ்டம். தேவ பிள்ளைகளே, இது லேவியராகமும் பனிரெண்டாம் அதி பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி நான்கு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, மொட்டை தலையில ஏற்படுகிற குஷ்டம், தலையில எழும்புகிற குஷ்டம், இது தலையில எழும்புகிற குஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. ஆறாவதாக புண்ணுனால எழும்புகிற குஷ்டம். இது லேவியராகமும் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ஒருவருடைய சரீரத்துல புண்ணு உண்டாகும். உண்டான புண்ணு பார்த்தீங்கன்னா அது அரித்து கொண்டே இருக்கும். சீக்கிரத்துல அது ஆறவே ஆறாது. தேவ பிள்ளைகளே, தே தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல உருவாகிற குஷ்டமே புண், அதாவது வருகிற குஷ்டம் என்று வேதத்தில் நம்ம சொல்லப்படுகிறது. திரும்ப இந்த காரியத்தை உங்களுக்கு சொல்லும்படியாக அடியேன் விரும்புகிறேன். ஆறாவது காரியம் புண்ணுனால எழும்புகிற குஷ்டம். ஒருவருடைய சரீரத்துல புண் உண்டானது, அது அதாவது ஆறி போனாலும் அந்த இடத்துல உருவாகிற குஷ்டமே புண்ணுனால ஏற்படுகிற குஷ்டம் என்று வேதத்துல சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் ப எட்டாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து எட்டு வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, ஒரு குஷ்டரோகி வந்து கர்த்தருக்கு முன்பதாக பணிந்து கொண்டு அவன் சொல்லுவான், ஆண்டவரே உமக்கு சித்தமானா என்னை சுத்தமாக்கும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை பார்த்த உடனே யாரும் உமக்கு சித்தம் இருந்தா எனக்கு சுத்தமாக்குங்கப்பா, என்னை சுகமாக்குங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணவே மாட்டாங்க. இந்த குஷ்டரோகி சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, தேவ பிள்ளைகளே, நாட்களிலே ஒரு குஷ்டரோகி அதாவது ஊருக்குள்ள வருவார்களானா அவங்க தூரத்துல இருந்து வரும்போதே தீட்டு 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 என்று சொல்லி கத்திக்கொண்டே வர வேண்டும். அந்த சத்தத்தை கேட்கிற ஜனங்க என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்குள்ள போயிட்டு கதவையும் ஜன்னலும் அடைத்து கொள்வாங்க. அவர்கள் போன பிற்பாடு சுத்திகரிப்பின் தண்ணீரை நம்ம தெளித்து தான் அதுக்கு பிற்பாடு நம்ம வெளியே வருவாங்க. தேவ பிள்ளைகளே, இது போல இவன் வரும்போது, இந்த குஷ்டரோகி வரும்போது எதிர்பாராத விதத்துல கர்த்தரை பார்த்த உடனே முழங்கால் படியிட்டான். காரணம் என்னன்னா, தேவ பிள்ளைகளை, மற்ற யூதர்களை இஸ்ரவேலை போல இவரும் நம்ம விட்டு விலகிடுவாரோ என்று சொல்லிதான் நினைத்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானா என்னை சுத்தமாக்கும் என்று சொன்ன உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக என்று சொல்லி அவன் மேல கையை வைத்த உடனே அந்த ஒரு நொடி பொழுதே அவன் குஷ்டரோகம் மாறுதுங்க. தேவ பிள்ளைகளே, இந்த குஷ்டரோகி வாயிலாக நாம் அறிந்து கொள்ளுகிற காரியம் என்னவென்று சொன்னா, நாம் எதை செய்தாலும் தேவ சித்தத்தின்படி கர்த்தருடைய விருப்பத்தின்படி தாங்க கர்த்தருடைய பிள்ளைங்க செய்யணும். வெளிப்படுத்தின விசேஷத்துல ஏழு சபைகளை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. இது இரண்டு சபைகள்ல தேவனால பாராட்ட பெற்ற சபையும் அதை குற்றப்படாத குற்றச்சாட்டு இல்லாத சபையுமா எது காணப்பட்டதுன்னா சிமிர்னா பிலதெல்பியா சபை காணப்பட்டது. இந்த பிலதெல்பியா சபையை குறித்து ஆவியானவர் சொல்லும் போது சொல்லுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல மூன்று காரியத்தை சொல்லுவார். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல். தேவ பிள்ளைகளை, இல்லாத போது இருந்த பக்தியும் பரிசுத்தமும் வசதி வாய்ப்பு வந்த பிற்பாடு இது இருக்கணுங்க. ஒரு சிலருக்கு அப்படி இல்லை. கொஞ்சம் வசதி வாய்ப்பு வந்த பிற்பாடு உட நட பேச்சு பாவனை எல்லாம் மாறிடுங்க. இது அவங்களுக்கு நல்லதா படலாம், உலகம் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆண்டுடைய பார்வையில இது அருவருப்பான காரியம். ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, என் வசனத்தை கை கொண்டபடினால் உனக்கு திறந்த வாசலை வைக்கிறேன் என்று சொல்றாருங்க. தேவ பிள்ளைகளே, வசனத்தை கை கொள்ளணுங்க. எது செய்தாலும், வச ஊழியம் செய்தாலும் சரி, வேலை செய்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கை நடத்தினாலும் சரி, பிள்ளைகளை கடிந்து கொண்டாலும் சரி, வசனத்தின்படி நம்ம செய்யும் போது அந்த இடத்துல கர்த்தர் எதை செய்கிறார்னா திறந்த வாசலை என் தேவனாகிய கர்த்தர் வைக்கிறார். ஆக தேவ பிள்ளைகளே, சர்தே சபை ஏழு சபைகளிலும் பெரிய சபை சர்தே சபை. சர்தே பட்டணம் பெரிய பட்டணம். ஆனாலும் கூட அந்த சபையை குறித்து கர்த்தர் சொல்றாரு, நீர் உயிர் உள்ளவனா இருந்தும் செத்தவனா இருக்கிறாய் என்று சொல்லுகிறார். காரணம், கர்த்தருடைய வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படுகிறதே இல்லைங்க. தேவ பிள்ளை, நீங்களும் நானும் தேவ பிள்ளைகளை, வசனம் என்ன சொல்லுகிறதோ கர்த்தருடைய வசனம் என்ன போதிக்கிறதோ அதன் பிரகாரம் நடக்கணும். அதுக்கு தேவ பிள்ளைகள் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரத்துல தியானித்தபடி எது செய்தாலும் ஏசப்பா உமக்கு சித்தமானது செய்யுங்கப்பா, உமக்கு சித்தமானது செய்யுங்கப்பா என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் குணப்படாத காரியங்களை கர்த்தர் குணப்படுத்தி, சுகமாகாத காரியத்தை கர்த்தர் சுகமாக்கி நம்ம ஆஸ்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போம். கிருபையே இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.